குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு முந்தின நாள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தோம். லெமன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மாலை கோர்க்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாமா வந்து ரெண்டு மூடு பழத்தார் வந்து பூஜைக்காண்டி வாங்கி வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸையும் ஒரு பாக்ஸில் வச்சு பேக் பண்ணி எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நேம் எழுதிட்டு இருந்தோம். பாக்ஸில் பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கேப்ப மாவு, சிஸ்ஸரு, திருநீர், அப்புறம் வந்து நெய், முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அத்தை கோயிலுக்கு என்னென்ன வேணும்னு பாத்திரங்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்க.
அரிசி பருப்பு களைகிறதுக்கு முதல்ல வேணுமே. ஏ ஏழு டம்ளர் வச்சிருக்கு. ஏழா ஆறு வச்சனா? ஆறு டம்ளர் வச்சுருக்கோம். ஆறு டம்ளர். செம்பு வைக்கணும். செம்பு தண்ணி குடிக்க கிடக்கும்.
அந்த அந்த பானையெல்லாம் தூக்கு, வெளியே தூக்கு, அங்கே கொண்டு போக வேண்டாம்.
இது வேண்டாமா?
அது எதுக்கு?
இல்லை, இது இருங்க. நான் இதை கொழு இது வந்து கூழு காய்ச்சறதுக்கு, இது கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு. அது அப்போ எக்ஸ்ட்ரா எதுவும் வேணும்னா வச்சுக்கோம்னு வச்சுட்டே வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காங்க தேவைப்பட்டு. இதெல்லாம் அரிசி பருப்புலக்கு ஒரு குண்டா சட்டி கணக்காக ஒன்று வேணும்.
அதுக்குள்ள ஐடி, அதுக்குள்ள போகாத எல்லாம்.
இதுக்குள்ளையா?
ம், வேண்டாம்.
இதுக்கு
இது இது எல்லாத்தையும் அதுக்குள்ள இருந்து.
அந்த
மறுநாள் காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கிறப்போ கிளம்பிட்டோம். அப்போ தான் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு. பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் வந்து சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு ஒரு வெடலையை போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
பூ மனுஷன் ரஷா.
நல்லபடியாக கோயிலை நெருங்கிட்டோம், மலை ஏறிட்டோம். காரையாருக்கு வந்துட்டோங்க.
வெளியில ஆரம்பியா?
எங்கன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருப்பீங்க. காரையாரில் இருக்க அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் திருக்கோயில் தான் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுங்க. இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை சாஸ்தா கோயில் உருவாவதற்கு முன்னாடியே வந்து இந்த சொரிமுத்து ஐயனார் உருவான உருவாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா என்னுடைய சுவாமி பேர் மகாலிங்க சுவாமி, சாஸ்தா பெயர் வந்து பூர்ண புஷ்கலா உடனுறை சொரிமுத்து ஐயனார். அப்புறம் சங்கிலி பூதத்தார் அகத்தியர் இருக்காங்க. அப்புறம் வந்து பிரம்மராட்சி அம்மன், பேச்சி அம்மன், சுடலைமாட சுவாமி இருக்காங்க. பொம்மக்கா திம்மக்காவுடன் பட்டவராயர் இருக்கார். நிறைய சுவாமிகள் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு மொட்டை போடுதுன்னு வேண்டியிருந்தேன், நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தோட தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு தாங்க. இந்த ஆறு பார்த்திங்கன்னா எந்த ஒரு காலத்தில் வந்து வற்றாத நதியாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து வற்றாத ஜீவ நதின்னு பேர் பார்த்துக்கோங்க.
அவ்வளோ தண்ணி ஜில்லுன்னு இருந்துச்சு. அவ்வளோ ஒரு மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. எல்லோரும் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி குளித்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து மொட்டை போட்டிருந்தோம். ரொம்ப குட்டிங்க, ரெண்டு வயசு கூட ஆகலை. ரொம்ப அழுது தீர்த்துட்டா மொட்டை போடும் போது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிச்சிட்ருக்கோம். அவங்க தாத்தா வந்து பேத்தியை வந்து வச்சு நான் குளிப்பாட்டுறாங்க பாருங்கள். கால் நீட்டி எவ்வளோ அழகாக பேத்தியை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு. தாத்தா பேத்தி பே பாண்டிங் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பொங்கல் வைக்கிறாங்க. ஒன்று சொரிமுத்தையனாருக்கு சம்பா அரிசி பொங்கல், இன்னொன்று வந்து அம்மனுக்கு பாயாசம், இன்னொரு பானையில் வந்து சிறுவைத்தம் பொங்கல் வந்து சங்கிலி பூதத்தாருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அக்கா மாவு பிசைஞ்சு கொலக்கட்டைக்கு உருட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு அக்கா கூழுக்கு கரைச்சிட்ருக்காங்க கூழ் காய்ச்சறதுக்கு. இன்னொரு அக்கா பார்த்தீங்கன்னா மாவிளக்கு மாவிளக்கு மாவு உருட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆச்சி வந்து மாவிளக்கை ஷேப்பாக வந்து உருட்டி அழகாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். அந்த தீபம் போடுறதுக்கு அழகாக வந்து குழி வச்சு நான் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா மாவிளக்கு. இப்படி எல்லாரும் வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு வேலையும் எடுத்து அழகாக செஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபடுறதுக்காண்டி ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாமா வந்து எல்லா சுவாமிக்கும் வந்து வஸ்திரம் எடுத்திருந்தாங்க. இவருக்கும் வஸ்திரம் கொடுத்து மாலை பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சு சாமி கும்பிட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கற்பராயன் சுவாமி இருக்கிறாரு. அவருக்கும் வஸ்திரம் மாலையெல்லாம் சாத்திட்டு பெரியப்பா பார்த்தீங்கன்னா நிறைய தாமரைப்பூ கொண்டாந்துருந்தாங்க. அவ்வளோ செழிப்பாக தாமரைப்பூ கொண்டாந்துருந்தாங்க. எல்லா சாமிக்கும் வந்து நல்ல முறையில் தாமரைப்பூ சாத்தி சாமி கும்பிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பராயனுக்கு அத்தை வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க. ரெண்டு பசங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மணி வாங்கி சாத்துறேன்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. ஸோ ரெண்டு மணியும் கருப்பராயன் முன்னாடி வச்சு பூசாரி வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேர் கையிலையும் அவங்க வந்து இந்த மரத்தில் வந்து மணியை சாத்துறாங்கங்க. என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தோட விருட்சன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து இலுப்பை மரம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குன்னு சொல்கிறாங்க, மணி முழுங்கி மரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பக்தர்கள் வந்து மணியை காணிக்கையாக இங்கே வந்து சாத்தும் போது இந்த மரம் வந்து அந்த மணியை ஃபுல்லாக வந்து அதுக்குள்ளே வந்து முழுங்கிக்கிடுமா, அதாவது பொதிஞ்சு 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 இருக்குன்னு சொல்லுவாங்க, முழுங்கிக்கிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இதுக்கு பேர் வந்து மணி முழுங்கி மரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வேண்டுதலையும் நல்லபடியாக முடிச்சிட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொரிமுத்தையனாருக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார் சொரிமுத்தையனார். அவருக்கும் நல்ல முறையில் நாங்கள் வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே மகாலிங்க சுவாமிக்கும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து சங்கிலி பூதத்தார் இருக்கார். அவருக்கும் வந்து எல்லாமே வஸ்திரம் பழ வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு அங்கே ஒரு மூடு பழத்தாறு அவருடைய பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்தவங்க எல்லாத்துக்கும் வந்து பழத்தை வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அடுத்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டோங்க. பிரம்மராட்சி அம்மன், பேச்சி அம்மன், சுடலை மாட சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே தான் அம்மனுக்கு படையல் போட போகிறோம்.
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே. மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும்.
அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்மனுக்கு படையல் போடுறதுக்காண்டி படையல் சோறு வந்து எடுக்கிறதுக்கு என்னுடைய கணவரும் கொழுந்தனாரும் வந்து எடுத்துகிட்டு வராங்கங்க. இது பார்த்திங்கன்னா அபிஷேகம் முடிஞ்சு அம்மனுக்கு நல்லபடியாக படையல் கொடுத்துட்டாங்க.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா, எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா.
உணர்ந்த.
நல்லபடியாக அபிஷேகம் முடிஞ்சு படையல் வந்து நல்லபடியாக போட்டு முடிச்சிட்டோங்க. அவ்வளோ மன திருப்தியாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா படையல் போட்டு முடித்தோடனே என்னென்ன படையலுக்கு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சாதம், அவியல், பொரியலுக்கு கீரை பொரியல், பச்சடி எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த சாதத்தில் வந்து இந்த கீரை பொரியல், அவியல், பச்சடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக அப்பளம் நொறுக்கி போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்தவங்க எல்லாருக்குமே கொடுத்தவங்க அந்த படையலை. ரொம்ப அருமையாக இருந்துச்சு படையல் சோறு. பார்த்திங்கன்னா அது சொல்கிற வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு இது இருந்துச்சுங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா அத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க, படையலுங்கிறது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு புரியல. எனக்கு அங்கே போனப்புறம் தான் அதுக்குண்டான அர்த்தம் புரிஞ்சிச்சு. அதாவது தேரை இழுக்கணும் அப்படின்னா ஒருத்தராக இழுக்க முடியாது, ஊர்கூடி இழுத்தா தான் தேரை இழுக்க முடியுங்கிற மாதிரி இந்த படையல் போடுறதுங்கிறது சொக்காரங்க எல்லாம் சேர்ந்து பண்ணால் தான் அது நிறைவடையும்னு சொல்லுவாங்க. சொக்காரங்க மீன் சொந்தக்காரங்க எல்லாம் வந்து நல்லபடியாக ஒரு திருப்தியாக செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நல்லபடியாக படையல் போட்டுட்டு சரியான மழை, மழையோட ஊருக்கு கிளம்பிட்டோங்க.